வானம் கிழிந்து போகவில்லை. அது இனுவில் கிராமத்தை மறந்து போனது. தாகத்தில் வெடித்த பூமி மழையின் வருகைக்காக மரணப்படுக்கையில் காத்திருந்தது. அங்கே காய்ந்த சருகாய் ஒரு மனித உடல்.
தாயே, மேகமும் நம்மள மாதிரி தாகத்துல தான் எங்கேயோ மறைஞ்சு.
ஆனால் இமயமாய் ஒரு மனிதம். வறண்ட காலத்தின் கடைசி சுவாசம். பசியின் பற்கள் சதையை கடித்தபோது ஊர் சொன்னது, பசுவை விற்று பிழைத்துக் கொள் என்று.
ஐயா, நீயே கஞ்சி இல்லாம இருக்க இந்த பசுவை வித்துட்டா நாலு நாளைக்கு நிம்மதியா சாப்பிடலாம். எங்க குடும்பத்தோட ஒரே சொத்து வித்துட்டா நாம எப்படி சமாளி?
ஐயா சிரித்தார். நேசித்த உயிரை சந்தையில் நிறுத்திச் சாகும் வாழ்வு அவருக்கு தேவையில்லை.
இதுதான்.
அவர் பார்வையில் அந்த பசு வெறும் விலங்கல்ல, வறண்ட காலத்தின் கடைசி சுவாசம். பானையில் மிஞ்சியிருந்தது ஒரு பிடி பால்தான். ஆனால் வாசலில் நின்ற தாகமோ கடலளவு.
I last must go.
தன் பசியை தாரை வார்த்து கொடுத்த அந்த நொடியில் கடவுள் ஒரு மானுட வடிவில் அந்த பாலை அருந்திக் கொண்டிருந்தார்.
What?
அவர் கொடுத்தது பாலை அல்ல, தன் ஆன்மாவை. ஒரு துளி அன்பிற்கு ஈடாக வானம் தன் கதவுகளை திறந்தது. மண் அழுத அழுகை ஓய்ந்தது. மழை வெறும் நீராக வரவில்லை, அது ஐயாவின் நம்பிக்கைக்கு கிடைத்த வரமாக பொழிந்தது. காலம் சுழன்றது, நிலம் சிரித்தது. வறுமையின் கோடுகள் மறைந்து வளமையின் கீதங்கள் ஒலித்தன. ஆனால் ஐயாவின் கைகள் இன்னும் அதே பசுவின் தலையையே தடவிக்கொண்டிருந்தன. உலகமே, குறித்துக்கொள், கைகளில் தங்கும் காகிதங்கள் அல்ல செல்வம். புயல் அடித்தாலும் சாயாத, வறட்சி வந்தாலும் வற்றாத அந்த நம்பிக்கை கொண்ட மனசுதான் இந்த உலகின் ஆகச்சிறந்த பொக்கிஷம்.
செல்வம் பணம் இல்ல, நம்பிக்கையோட வாழ்ற மனசுதான்.